மற்ற தலைவரோட ஒப்பிடவே கூடாது. அந்த அளவுக்கு சிறந்த நம்ம தலைவர் பிரபாகரன் நாங்கெல்லாம் பார்த்ததில்ல. எங்களுக்கு பிரபாகரன் சீமான் தான். அந்த அளவுக்கு ஒப்பற்ற தலைவன் அண்ணன் சீமான்.
இல்ல, சீமான் அவரோட 15 வருஷ கல அரசியலை வந்து புதிதா கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜய் அவர்கள் வந்து இந்த தேர்தலை உடைச்சிருவாரு.
அதெல்லாம் உடைக்க முடியாதுங்க. சின்ன சின்ன பேருங்க. அதாவது எல்லாரும் கூட்டம் கூட்டம்ன்றாங்க. எனக்கு தெரியும், மதுரையில நடந்த கூட்டமோ அங்க நடந்த கூட்டமோ பக்கத்து மாநிலத்துல இருந்துலாம் வண்டி பிடிச்சு வந்தானுங்க. அவனுக்கு எப்படி ஓட்டு இருக்கான்? அது இல்லாம 18 வயசு கீழே இருக்கும் நிறைய இருக்கான். அவன் சின்ன சின்ன பையன்லாம் அண்ணனை பத்தி பேசுறான். டேய் உனக்கும் சேர்ந்தாண்டா நாங்க போராடி இருக்கோம்னு அவனுக்கு தெரியல. பேசட்டும், சின்ன பையில கத்துக்கட்டும், கத்துக்குட்டி தானே கத்துக்கிட்டான். விமர்சனம் நாங்க விமர்சனமே பண்ணலையே, கேள்விகள் கேட்கறோம். தம்பி ஒன்னதான் சரி பண்ணிக்க. அடுத்த ஏற்கனவே திமுகவை சமாளிக்க முடியல, இன்னொரு திமுக உருவாயிடக்கூடாதுன்னு நீ ஒன்னதான் சரி பண்ணிக்கன்னு அண்ணன் அறிவுரை சொல்றாரு. அதை அவங்களுக்கு புரியல. ஏன்னா அரசியல் பத்தான் வந்திருக்காங்க, சின்ன பசங்க, என்ன தெரியும். ஒரு ஒளி வாங்கி இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் தாண்டிட்டாரு விஜய். ஏதாவது ஒரு ஒளி வாங்கி பதில் சொல்லியிருப்பாரா? இப்ப அவர் பேரவே பார்த்து படிக்கிறாரு. தப்பு இல்லை, நம்மளும் அவர் ரசிகர் தான், அண்ணனா பார்த்ததுதான். ஒரு தமிழே இப்படி தற்குறியா இருந்துடக்கூடாது. தற்குறின்னு விமர்சனத்துக்கு காரணமே ஒரு தமிழே கொள்கையிலையும் கோட்பாடுலையும் சிறந்து இருக்கணும். தமிழன் தற்குறியா இருக்கக்கூடாதுன்னு அண்ணன் அறிவுரை சொல்லி சொல்லி உன்னோட சுயதை உன்னோட அறிவாற்றலை வளர்த்துக்கன்னு அண்ணன் சொல்றாரு. அது அவங்களுக்கு புரியல. சின்ன பசங்கனால கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது ஓட்டெல்லாம் கண்டிப்பா பாதிக்காது. எப்படி பாதிக்கும்? இங்க வந்தது பூரா கொள்கைக்கான ஓட்டு, லட்சியத்திற்கான ஓட்டு, மண்ணுக்கான ஓட்டு, மக்களை காப்பாத்தணும், மண்ணை காப்பாத்தணும், மலையை காப்பாத்தணும். இப்ப இதுக்கு வந்த ஓட்டு தான் நாம் தமிழருக்கு. இது எப்படி மாறும்? இதுக்கு ஓட்டு போட்டவன் மாத்தி ஓட்டு போடுறானா அவன் பிறப்ப சந்தேகிக்கணும், அவன் பிறப்ப சந்தேகிக்கணும். ஓட்டெல்லாம் மாறாது.
நீங்க சீமான் அவர்களை எந்த அளவுக்கு ஆதரிக்கிறதுக்கான முதன்மை காரணமா ஒரு வழியில என்னென்ன சொல்லுங்க?
ஆதரிச்சு தாங்க ஆகணும். தமிழனா பிறந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அடுத்த தலைமுறை. எனக்கெல்லாம் 2 குழந்தை இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா நிறைய அவங்களுக்கு விளக்க தேவையில்லை. உன் குழந்தை நல்லா இருக்கணுமா, உன் பிள்ளைய நல்லா இருக்கணும், அடுத்த சுயநலமாவே யோசி. அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னா சீமான ஆதரி. அடுத்த தலைமுறை நாசமா போட்டுனா எவனுக்குனாலும் ஆதரி, எவனுக்குனாலும் ஓட்டு போடு. நீ ஒரு சரியான பெத்த அப்பா அம்மா வருது, நான் உன் குழந்தைய காப்பாத்தணும்னா சொத்து சேர்த்தா மட்டும் பத்தாது, இயற்கையை சேர்த்து வைக்கணும், நல்ல சூழலை சேர்த்து வைக்கணும். யார் செய்யறாதா? வெறும் காசை மட்டும் சேர்த்தா போறேன், காசை தின்ட்டு வாழ முடியாது. அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இவர் அடுத்த தலைமுறையை பாதுகாக்கணும்னா அண்ணன் சீமானை தவிர வேற வழியே இல்லை. எதுக்கோ மாநாடு நடத்துறெல்லாம் கேள்வி பண்றானுங்க. டேய், அந்த ஐம்பூதங்கள் இருந்தா தாண்டா நீ வாழவே முடியும்னு அடிப்படை அறிவு கூட தெரியல. அவங்கள வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்?
நன்றி.
நன்றி.
மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நீ என்னென்ன முக்கியமா வேறுபாடா பாக்குறீங்க?
ஆனா மற்ற அரசியல் கட்சிக்காரங்க வந்து தான் குடும்பத்தை பார்க்கணும், தான் சங்கதிகளுக்கு சொத்து சேர்க்கணும்னு நினைப்பாங்க. அண்ணா அப்படி கிடையாது. தான் சொத்தே அழிஞ்சாலும், தான் பிள்ளை அழிஞ்சாலும், தான் மனைவி அழிஞ்சாலும், தன்னை அழிஞ்சாலும் தமிழின மக்களை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்காங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து அம்பேத்கர் சொன்னாங்க, சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் சிலர் வயிற்று பிழப்புக்குன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவிலேயே அவங்க தான் மிகப்பெரிய படிப்பாளி அப்படிதான் கருதுறோம், அப்படிதான் அவங்க நடந்திருக்காங்க. அவங்கள இறுதியில என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, நீங்க பிறந்தது இந்துவா பிறந்தது உங்களுடைய தவறு அல்ல, ஆனா நீங்க சாகும்போது இந்துவா சாவாதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அதுல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவரு இந்த சாஸ்திர சம்பிரதாயம் சிலர் வயிற்று பிழப்புக்கு அப்படி உருவாக்கிட்டாங்க. இப்ப நாம என்ன சொல்றோம்னா, இங்க சாதிய கட்டமைப்புகளே சிலர் வயிற்று பிழப்புக்கு அப்படிங்கிறதா இங்க ஊன்றி ஆழமா இருக்கு. பாருங்க, சாதி சாதியா பிரிஞ்சிருக்கிறாங்க ஒழிய, இப்ப என்ன அடிச்சான்னா அவன் எந்த தெரு, அவன் யாரோ ஒரு அப்படி அடிக்க சொல்றான், இந்த தெருவா அந்த தெருவா அப்படிதான் கேட்கறாங்களே ஒழிய தமிழன் அடிச்சானே யாரும் வரமாட்டான். அந்த உணர்வை அவங்ககிட்ட இருந்து மீட்டு எடுக்கிறாங்கல்ல, அதுல மிகப்பெரிய பங்கு அண்ணனுக்கு தான் இருக்கு. இப்ப அண்ணன் நினைச்சாங்கன்னா கோடியில பெறலாம், கோடி கோடியா கொட்டி ஒன்றியத்துக்கு ஒரு கார் வாங்கிக்க, தொகுதிக்கு ஒரு கார் வாங்கிக்க, வாங்கி கொடுக்க முடியும். அவங்க அதுல இல்ல, காசு சம்பாதிக்கணும் என்ன அண்ணனுக்கு ஒரு நாள் கிடையாது. மக்களை மீட்டெடுக்கணும்னு ஒத்த காலில் நின்று போராடுறாங்கல்ல, அதுல வந்து அண்ணன் வந்து ரொம்ப அப்பாவியா தான் நாங்க கருதுறோம். ஒரு இலகிய மரம் படிச்சாரு, ஒண்ணும் தெரியாது, ஒரு வெகுளி.
சீமான் அவர்கள் வந்து தமிழ் தேசிய கட்டமைப்பு வந்து கட்டி எழுப்பி 15 வருஷமா கட்டி எழுப்புறாரு. இளைஞர்கள் வந்து பெரும்பாலும் அரசியல் படித்திருக்கிறாரு. பெரும்பாலான இளைஞர்கள் வந்து விஜயை நோக்கி போறாங்க ரசிக மனப்பான்மையில. அதை எப்படி நான் பாக்குறீங்க?
அதுனா இப்ப சைக்கிள் ஓட்ட தெரியாத புள்ள என்ன செய்யும்? கீழே உளுந்துதான் எழுந்திருக்கும். சைக்கிள் ஓட்டுனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவன் எல்லா வண்டியையும் யூட்டர்ன் போட்டு போயிட்டே இருப்பான். அது போல விவரம் தெரியாதவங்க 100% 10% தான் நானே உணர்ந்திருக்கேன். இப்ப எனக்கு கீழே உள்ள பிள்ளைங்களுக்கு தெரியாது, எல்லாம் தான் மறைச்சிட்டானுல்ல. இப்ப சாதி எப்படி ஒரு போதை இருக்கோ அதே மாதிரி விளம்பரம் அப்படி சொல்லி தான் நம்மளை அடக்கி வச்சுட்டான். இப்ப எல்லார் கையிலயும் டச் போனை கொடுத்துட்டானே, அவன் எதையுமே சிந்திக்க மாட்டேங்கிறான். அதை இவர் ரொம்ப போராடி போராடி தட்டி எழுப்புறாரு. அதுல என்ன அவன் வந்து விஜயெல்லாம் ஒரு பொருட்டா கிடையாது. புயல் இருந்தா புயல் கரை கறந்து முடிஞ்சிடும்ல, அது போல அது ஒரு புயல் வந்துட்டு போயிடும், எந்த சேதமும் ஏற்படாது.
சீமான் அவர்கள்ட்ட வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த ஒரே வரியில சொன்னா என்ன சொல்றீங்க?
ஆண்மகன், உண்மையான ஆண்மகன்.
கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா இந்த திராவிடம் என்னைக்கு நமக்கு வந்துச்சோ அவங்க படிப்படியா நம்ம தமிழர் பாரம்பரியத்தை முழுசும் அழிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழர் இல்லை அப்படின்னு நிலைய உருவாக்கிட்டாங்க. திராவிடத்துக்கு ஏற்ற மாதிரி தமிழங்களும் அப்படி ஒரு பாஷையை உருவாக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அப்ப மீண்டும் தமிழினத்துக்கு தமிழ் யார் என்று அடையாளம் காட்டணும். அது நான் செந்தமிழ் சீமான் 2009 வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஒரு மாற்றத்தை ஏற்படும் போது இவருக்கு ஒரு மாற்றம் வந்து அன்னைக்கு தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், அப்படிதான் தமிழர்கள் உலகத்தில் உள்ள தமிழர்கள் வாழ முடியும் அப்படிங்கிற உறுதியோட களங்கண்டாரு. அது இப்ப நிறைவேறிட்டு வருது. அதனால கண்டிப்பா பாத்தீங்கன்னா இது தோய்வு அடையாது. ஏன்னா வந்து இனத்துக்காக போராடுறோம், ஒரு வெற்றிக்காக போராடுறோம், கண்டிப்பா தோய்வு அடையாது. இது வெற்றியை தான் போய் நேரும். அதனால எந்த ஒரு தோய்வும் இருக்காது. நம்ம 2020 நிச்சயம் வந்து அண்ணன் வந்து கோட்டையில இருப்பாரு. இது கண்டிப்பா நடக்கும்.
திமுக அதிமுக பெரிய கட்சிகள் வந்து பணத்தை வாரி இறைக்கிறாங்க தேர்தல்ல.
ஆமாப்பா,
அதுக்கு முன்னாடி இருந்து சாமானிய மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கிற சீமான் அவர்களால் தாக்கு பிடிக்க முடியுமா?
கண்டிப்பா. இது ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த நம்ம தமிழ்நாட்டு அரசியல் வந்து பாத்தீங்கன்னா சினிமா முன்னிறுத்தி தான் இன்ன வரையும் நடந்திருக்கு. ஏன்னா வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படின்னு ஒரு, ஏன்னா அவங்க ஏற்கனவே சில விஷயம் இறங்கி செஞ்சாங்க மக்களுக்கு. அதனால எல்லாரும் வந்து அதிமுக திமுக அப்படிங்கிற ஒரு பார்வையிலே போட்டாரு. திமுக வளர்த்தவர் எம்ஜிஆர் தான், அதிமுக வளர்த்தவர் எம்ஜிஆர் தான். இப்ப அவங்க இல்லை. ஆனா அன்னைக்கு இருந்த சினிமா மோகம் இன்னைக்கு இல்லை. இப்ப காலங்காலமா இருக்கிற 1% 2% தான் இருக்கு. அந்த வகையில தான் இன்னைக்கு விஜய் வராரு. அதனால மக்களோட பார்வைக்கு 2019 2024 எலெக்ஷன் இல்லையா, அதுக்கு முன்னாடி வரையும் நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் பெறல. அது வரைக்கும் ஊடகத்திலேயோ நம்ம எங்களை காட்ட மாட்டாங்க. 2024 தேர்தலுக்கு அப்புறம் இன்னைக்கு ஊடகத்திலேயோ விவாதத்திலேயோ வந்து எல்லாருக்கும் தெரியும், எல்லா இடத்துலயும் இந்த ஊடகம் வந்து நாம் தமிழர் சேர்த்திருக்கு. அதனால கண்டிப்பாக எத்தனை கட்சி போட்டி இருந்தாலும் ஒரு நேர்மையான ஆளை வந்து தமிழ்நாடு தேடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து மதுவா இருந்தாலும் சரிதான், கஞ்சாவும் சரிதான், ரவுடி சரிதான், போக்சோ சட்டம், பெண்கள் பொருள் எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. உண்மையில எனக்கே வந்து இப்ப எனக்கு 2 பெண் பிள்ளை இருக்கு, ஒரு பையன் இருக்கான். அவங்கள வீட்டுல விட்டுட்டு வேலைக்கு போனா எனக்கே ஒரு பயம் இருக்கு. ஏன்னா சர்வ சாதாரணமா கொலை என்பது ஒரு சர்வ சாதாரணமா நடக்குது. அதனால எல்லா மக்களும் ஒரு பாதுகாப்பு தர்றாங்க. அந்த நிரந்தர பாதுகாப்பை வந்து தமிழ் தேசியத்திலான நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் தான் கொடுக்க முடியும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பா 2026 மாற்றம் இருக்கும்.
நீங்க சீமானை ஆதரிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் அதுல ஒரு வரியில நான் என்னென்ன சொல்றீங்க?
ஒரே வேலைனா நேர்மை, எங்க பரம்பரை நேர்மை. அதனால நான் அதை வந்திருக்கேன். இதுதான் என்னுடைய கொள்கை.
நன்றி.
நன்றி.
ஆனா தமிழ்நாட்டுல வந்து பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க, மக்கள் செல்வாக்கு பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு போன தலைவர்கள்லாம் இருக்காங்க. சாமானிய மக்களுக்கான புரட்சி முன்னெடுக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில நீங்க ஏன் பயணிக்கிறீங்க? அண்ணன் சீமான் அவர்களை எதுக்கு மக்கள் ஆதரிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது சீமான் அண்ணன் கிட்ட பிடிச்சது என்னன்னா, அவர் கொண்ட கொள்கையில உறுதியா நிக்கிறதா அவர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மற்ற தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த வருடம் வந்து ஒரு கட்சியோடையும் அடுத்த வருடம் அந்த தேர்தலுக்கு மாறி மாறி கூட்டணி வைக்கிறாங்க. அதுல வந்து அந்த நிலைப்பாடு உறுதியா இல்லாததுனால நாங்க வந்து சீமான் அண்ணன் வந்து அதுல உறுதியா இருக்கிறாரு. யார் கூடயும் கூட்டணி வைக்காம அந்த நிலைப்பாடு அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால அவர் கூட நாங்க தொடர்ந்து பயணிக்கிறோம்.
சீமான் அவர்கள் வந்து நிறைய அரசியல் பேசுறாங்கன்னா, ஆனா மக்கள் மத்தியில வந்து படிப்படியா தான் வளர்ச்சி இருக்கே தவிர பெரிய அளவிலான வளர்ச்சி இல்லை அப்படின்னு பாக்குறாங்களா? எப்படி அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப வந்து முன்ன விட வளர்ச்சி வந்துட்டே தான் இருக்கு. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஏறுமுகமா தான் இருக்கு, இறங்குமுகமா இல்லை. அதனால மக்கள் போக போக கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டு அண்ணனை கண்டிப்பா ஒரு
ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்னா, 15 ஆண்டு காலமாக மக்கள் களத்துல நிக்கிறாங்க. சீமான் 8% வாக்கு தான் பெற்றிருக்காங்க.
ஆமா ஆமா
நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் களத்துல வந்து உங்க உடனடியாக சிஎம் ஆக போறேன்னு சொல்றாங்க.
இல்ல, மக்கள் அது வந்து ஒரு மித்து, அவ்வளவுதான். அதை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இன்ஃபுளுயன்ஸ் ஆஃப் மார்க்கெட்டிங் சொல்லுவாங்க. அதை மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இன்னும் ஒரு எலெக்ஷன்ல கூட அவங்க நிக்கல, அதை ப்ரூவ் பண்ணல. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து 8% ஓட்டு வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கூட இவங்க கூட கம்பேர் பண்ண முடியாது. ஸோ அண்ணன் வந்து வேற லெவல்.
சீமான் அவர்களுக்கு இது வரைக்கும் வாக்கு செலுத்திட்டு இருந்தவர் வந்து விஜய் ரசிகர்கள் தான். இந்த முறை வந்து அவருக்கு செலுத்த மாட்டார், அவர் வாக்கு சதவீதத்தை தக்க வைக்கிறதே பெரிய காரியமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அது உண்மையா?
இல்ல, அப்படிலாம் கிடையாது. அதுல சீமான் அண்ணன் வந்து இந்த முறை கண்டிப்பா போன இதை விட அதிகமாக தான் இந்த முறை ஓட்டு இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா மக்களுக்கு புரிதல் இருக்கு, இளைஞர்களுக்கும் புரிதல் இருக்கு. அதாவது ரசிக மனப்பான்மையில இருக்கிறவங்க மட்டும்தான் விஜய் ஃபாலோ பண்ணி போறாங்க. சீமான் அண்ணன் கூட இருக்கிறவங்க எல்லாம் கொள்கை உறுதியோட கொள்கை பற்றோட உள்ளவங்க. அதனால அவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சீமான் வந்து மாத்தி மாத்தி பேசுறாங்க. வரும்போது தம்பி தம்பின்னு சொன்னாங்க. இப்ப அவரு அவங்களுக்கு அவங்களோட கூட்டணி வைக்கல அப்படி ஒரே காரணத்துக்காக அவரை வந்து புறக்கணிக்கிறாரு, விமர்சிக்கிறாரு கடுமையான வார்த்தைகளால அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே சீமான் மாத்தி தான் பேசுறாரா?
இல்ல இல்ல, மாத்திலாம் இல்ல. அது ஒருத்தர் வந்து வெளியில இருந்து நம்ம வராங்க, அரசியலுக்கு வராங்கன்னா அவங்கள வரவேற்கிறது நம்மளோட கடமை, அது வரவேற்று தான் ஆகணும். ஆனா அது கொள்கையில என்னன்னா திராவிடம், அவர் தமிழ் தேசியத்தை வந்து அவர் முன்னெடுப்பாருன்னு நினைச்சாரு அண்ணன். அவர் தமிழ் தேசியத்தை முன்னெடுக்காம திராவிடத்தை முன்னெடுக்கும் போது திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் அப்படி சொல்லும் போது அந்த இடத்துல விமர்சனம் வருது. அந்த விமர்சனத்துக்கு விஜய் கிட்ட இருந்து ஒரு உறுதியான கொள்கையோ எதுவுமே தக்க பதிலடியோ இல்லை. அதனாலதான் இந்த மாதிரி மாத்தி மாத்திலாம் இல்லை. அவர் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்திருந்தா அண்ணன் கண்டிப்பா அவருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருப்பார்.
திமுக அதிமுக தேசிய கட்சிகளா இருக்கும்போது மக்கள் எதற்கு நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்கணும்னா ஒரு வழியில என்னென்ன சொல்றீங்க?
50 ஆண்டு காலமா அவங்க வந்து ஒரே மாறி மாறி வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல முன்னேற்றமே கிடையாது. இது ஒரு முறை சீமான் அண்ணனுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நாங்க எதிர்பார்க்கிறோம் கண்டிப்பா.
சீமான் அண்ணனை ஆதரிச்சு நீங்க அந்த கட்சியில பயணிக்கிறதுக்கான முக்கியமான காரணம்னா ஒரு காரணம் என்னென்ன?
உறுதி, கொண்ட கொள்கையில உறுதி, அவ்வளவுதான் எங்களோட. நன்றி நன்றி நன்றி.
மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நீங்க என்னென்ன முக்கியமான வேறுபாடா பாக்குறீங்க?
மற்றவர்களுக்கு வந்து பொதுநலம் கிடையாது. அவங்க சம்பாதிக்கிறதுக்கும் பேரும் புகழுக்காக தான் இந்த அரசியலுக்கு வந்திருக்காங்க. நம்ம அண்ணன் வந்து அப்படி இல்லை, இனத்துக்காகவும் நம்மளோட லட்சியமே வேற. அவங்க வந்து பண லட்சியம், நம்ம வந்து லட்சியவாதிகள். அதனால நம்ம தான் முதன்மையா இருப்போம்.
நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வந்ததுனால பெரும்பாலான சீமானுடைய வாக்குகள் வந்து அவருக்கு போயிடும், இளைஞர் கூட்டம் அந்த பக்கம் திரும்பிட்டு அப்படிங்கிற செய்தி எல்லாம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் போகாது.
அது ஒரு மாயை, அது ஒரு மாயை.
ஏன்னா
அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. நடிகர் வந்தா நம்ம இதெல்லாம் போயிடுவானு. நம்மகிட்ட இருக்கிற வந்து ஒரு கொள்கைக்கான கூட்டங்க இதெல்லாம். எடுத்தோமா வந்தோமா போனோமா அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு கொள்கைக்கான கூட்டம். அதனால வந்துட்டு இங்க நிக்கிற கூட்டம் வந்து தானா உருவான கூட்டம் இதெல்லாம். இது வந்து ஒரு நடிகருக்காக உருவான கூட்டம் இல்லை.
லட்சிய
இது ஒரு தமிழ் தேசிய தலைவர் எங்களுடைய பிரபாகரன் தலைவருக்காக உருவான கூட்டம். எங்களோட அண்ணன் சீமானோட வழியில நாங்க எப்பவும் தொடர்ந்து பின்தொடர்ந்து நடப்போம்.
இப்ப திமுக அதிமுக பெரிய கட்சிகள் வந்து மாநாடு போட்டுச்சுன்னா பணம் மதுபானம் இது பேர் கொடுத்து தான் கூப்பிடுறாங்கன்னு சொல்றாங்க. சீமான் அவர்கள் கூட்டத்துக்கு அப்படிதான் வருதான கூட்டம்?
சீமான் அண்ணனோட கூட்டத்துக்கு தன்னெழுச்சியா வர்ற கூட்டங்க இதெல்லாம். நாங்கெல்லாம் ஒரு 20 நாள் முன்னாடியே இதற்கான முன்னேற்பாடுகளை எல்லாம் செஞ்சு அதுக்குண்டான நிதி வசூல் பண்ணி அதுக்கு என்னென்ன பண்ணணும் எல்லாம் ஏற்பாடு பண்ணிங்க. உணவுலேருந்து எல்லா உணவு தண்ணி கொடை எல்லாம் ஏற்பாடு பண்ணி அதுக்குண்டான முன்னெச்சரிக்கையோடையும் முன்னேற்பாட்டோடையும் நாங்கள் வர்றவங்க. நம்ம மற்ற கட்சி மாதிரி கிடையாதுங்க. ஒரு 200 ரூபாய் கொடுத்தோமா, பிரியாணியை கொடுத்தோமா, கோட்டரை கொடுத்தோமா, எல்லாம் வாங்க நீங்க வாங்க நீங்க வாங்கன்னு வண்டியில ஏறி போறதுக்கோ வர்றதுக்கோ நம்ம கட்சியில ஆளு கிடையாதுங்க. இங்கே நம்ம கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு புகைப்பிடிக்கிறவங்களை பார்க்க முடியாது.
ஒரு மது குடிச்சு
பேருந்துலையோ மது குடிச்சிட்டு இதில் பார்க்க முடியாது. எதுவும் எல்லாம் சுய கட்டுப்பாட்டோடையும் ஒழுக்கத்தையோடையும் நடக்கக்கூடியவங்க. அண்ணன் வந்து அப்படித்தான் எங்களை வழி நடத்திட்டு இருக்கிறாரு, அப்படிதான் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால நாங்கள் அண்ணன் வழியில சரியா நடப்போம்.
சீமான் அண்ணன்ட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னு கேட்டா ஒரே வரியில என்ன பேசுவீங்க?
அதாவது வந்துங்க, எதையும் மறைக்க மாட்டாரு. மறைக்க வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. யாருக்கும் பயந்து எதையும் செய்யணும்னு அவசியம் அவருக்கு இல்லை. ஏன்னா அவருக்கான எதையும் அவர் செஞ்சுக்கிறது இல்லை. மக்களுக்காக செய்யறாரு, தமிழக மக்களுக்காக, தமிழருக்காக. அதனால வந்து அவர் எதையும் மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால அவர் எல்லாமே திறந்து பேசக்கூடியவர். அதனால அதுல சுயநலம் கிடையாது. அதனால யாருக்கும் பாதிப்பு வந்தாலும் அவர் அதை பத்தி கவலைப்படுறது இல்லை.
நன்றி தம்பி. வணக்கம். உங்க வயது எத்தனை இருக்கும்?
என் வயது 19 ஆகுது. மணிகண்டன், மாஞ்சன், புதுக்கோட்டை மாவட்டத்துல வரேன்.
19 வயது. உங்க வயதை ஒத்த இளைஞர்கள் வந்து பெரும் அளவுல வந்து அண்ணன் சீமான் இருக்காங்க. பாதி இளைஞர்கள் வந்து விஜயை ஆதரிக்கிறாங்க.
அவங்க வந்து கொள்கை ரீதியா பிரிகிறோம். நாம் தமிழர் கட்சியில் உள்ளது கொள்கை ரீதியா பிரிகிறாங்க. அவங்க வந்து சினிமா துறையின் மூலமா அவங்க வந்ததுனால சினிமால உள்ள ஈடுபாடு அவங்களை இழுக்குது.
இப்ப சீமான் அண்ணன் வந்து விஜய் வந்து ஆரம்பத்துல தம்பி தம்பின்னு சொன்னாரு, இப்ப எதுக்குறாருல, அதுக்கு என்ன காரணம்? முக்கியமான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அண்ணன் வந்து ஆரம்பத்துல தம்பியா தான் பார்த்தாரு. ஆனா கொள்கை ரீதியா வேறுபடுது. அவங்க நம்ம பெரியார எதிர்த்தோம்னா அவங்க பெரியார ஆதரிக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளோட கொள்கையும் அதுவும் வெவ்வேறா இருக்குது. நம்ம தமிழ் தேசியம்னு போய்கிட்டு இருக்கோம், அவங்க திராவிடம் இந்த மாதிரி ஒரு லைன்ல போய்கிட்டு இருக்காங்க. இப்ப இது ரெண்டுமே முரண்பாடா இருக்கையில நம்ம எப்படி சேர முடியும் இந்த ரெண்டு கட்சியும்?
இந்த விஜய் ஆதரிக்கக்கூடிய இளைஞர்கள் எந்த காரணத்தினால விஜய் ஆதரிப்பார்னு நினைக்கிறீங்க?
அது எல்லாம் படத்தினால, படத்தை பத்தி வர்றதுதான். அதை பத்தி எதுவும்
இந்த 2026 தேர்தலில் வந்து சீமான் அண்ணன் விஜய் அவர்கள் போட்டியா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க அந்த அளவுக்கு போட்டி வருவாங்களங்கிறது டவுட் தான். ஆனா அண்ணன் வந்துருவாரு.
நீங்க உங்களோட வயதை ஒத்த இளைஞர்கள் எல்லாருமே பெருமளவுல சீமான் அண்ணனோட பயணிக்க தயாரா இருக்காங்களா?
இருக்காங்க. நான் எனக்கு இப்ப மொதல் ஓட்டே அண்ணனுக்கு தான். 19 வயது ஆகுது. முதல் ஓட்டே அண்ணன்.
மற்ற அரசியல் கட்சிகளுக்கு மாற்றா பார்க்கறதுனா அனைத்து உயிர்களுக்குமானது அப்படிங்கிறத முன்னெடுத்து போகிறதுனால நாங்கள் அதை ஆதரிக்கிறோம்.
திமுக அதிமுக பெரிய கட்சிகள் இருக்கும்போது இந்த தேர்தலில் வந்து மக்கள் எதுக்கு நாம் தமிழர் கட்சி தேர்ந்தெடுக்கணும்?
பெரிய கட்சி நம்மளை கற்பனை பண்ணிக்கிறதே, நாம் தமிழர் கட்சியும் பெரிய கட்சி.
எப்படி சொல்றீங்க?
இப்போ இந்த கூட்டத்தை வச்சே பார்த்து சொல்லிக்கிறேன், நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க நேரில்.
இப்ப திமுக அதிமுகவுக்கு மீறி பணம் கொடுத்து கூட்டம் கூட்டுற மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி கூட்டுறாங்களா?
இங்கே பணம் கொடுக்கறதுக்கு வேலையில் நம்ம தான் நிதி கொடுக்குற மாதிரி இருக்கும். கூட்டத்துக்கு இந்த அன்பளிப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்கே ஒன்றும் வராது.
நீங்க எதுக்கு இவ்வளவு கட்சிகள் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுத்து பயணிக்கிறீங்க?
எங்களுக்கு துணையா இருக்குங்கிற நம்பிக்கையில இப்போ போய்க்கிறேன். எதிர்காலத்துக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு, தலைமுறைகளுக்கு, அடுத்த வர தலைமுறைகளுக்கு ஆதரவாக இருக்கும், நல்லது நடக்குங்கிற நம்பிக்கையில இந்த கட்சியை ஆதரிக்கிறேன்.
சீமான் அண்ணாட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்த ஒரு வரியில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
வெளிப்படையாக இருக்கிறதுனால.
நன்றி.
நன்றி நன்றி.